வணக்கம், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் பார்க்க போகிறேன்னா தீபாவளி ஸ்பெஷலில் நான் வந்து தேங்காய் பர்ஃபி தான் செய்கிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு பெரிய தேங்காய் எடுத்திருக்கேன். அதாவது இதில் வந்து 2 கப்பு வந்துச்சு இந்த தேங்காய் துருவல். 1.5 கப் வந்து சுகர் எடுத்துக்கலாம். கீ வந்து அவ்வளோவா தேவைப்படாது. அதுக்கப்புறம் வந்து ஏலக்காய். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். தேங்காய் துருவலை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அந்த கருப்புலாம் இல்லாமல் துருவி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் வரும் பரவாயில்ல. இல்லைன்னா வந்து நாம் வந்து அந்த ஓடெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம வந்து மிக்சியில் போட்டு எடுத்துக்கணும். ஒரு ஸ்பூன் வந்து கீ சேர்த்துக்கலாம். சுகர் ஆட் பண்ணிக்கலாம். 1/4 கப்பு வந்து வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கரைஞ்சி வரட்டும் சுகரு. அப்புறம் ஒரு கம்பி பதம் வரணும் பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து தேங்காவை சேர்த்துடலாம். தேங்காவை சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. அப்படியே வந்து சுருண்டு வரும். நம்ம வந்து எப்போவுமே என்ன இது செய்யும் போதும் நம்ம வந்து ஒரு பிளேட்டில் கீ தடவி எடுத்து வச்சுக்கணும். ஏன்னா வந்து அவசர அவசரமாக நம்ம கொட்டும் போது ஏன்னா பாகுலாம் வந்து சீக்கிரம் உடனே ரெடி ஆகிடும், இல்லை தீந்து போயிடும். எப்போவுமே ஃபஸ்ட்டு நம்ம வந்து பிளேட்டில் கீ தடவி எடுத்து வச்சுக்கணும். கீ வந்து அவ்வளோ தேவைப்படாது. ஒரே ஒரு ஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். ஒரே ஒரு ஸ்பூன் வந்து கீ சேர்த்தா போதும், அவ்வளோ தேவைப்படாது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், வானொலியில் கடாயில் வந்து ஒட்டாமல் வருது. இப்போ வந்து நம்ம எடுத்துடலாம். ஏலக்காய் சேர்த்துடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆகிடுச்சு. வீட்டில் வந்து கொட்டிடலாம். கீழே கொட்டிடுச்சு கொஞ்சம். வீட்டில் கொட்டி லெவல் பண்ணிவிடுங்க. ஒரு 1/2 அன் ஹவர் கழித்து நம்ம வந்து கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு 1/2 அன் ஹவர் கழித்து நம்ம வந்து எடுத்தோம்னா பீஸ்லாம் வந்து சூப்பராக இருக்கும். பாருங்கள், கொட்டி லெவல் பண்ணியாச்சு. இது வந்து ஒரு 10 நிமிஷத்தில் நாம் வந்து பீஸ் போட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு 1/2 அன் ஹவரும் 1 ஹவர் கழித்து நம்ம எடுத்தோம்னா பீஸ்லாம் சூப்பராக வரும். வச்சுருங்க. அப்புறம் வந்து நம்ம வந்து போட முடியாமல் போய்டும், ஏன்னா கெட்டி ஆகிடும்.
இவ்வளோ சூப்பராக அருமையாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது சாஃப்டாக தான் இருக்குது, சூப்பராக இருக்குது. இது தீபாவளிக்கு செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.